தென்சென்னையில திமுகவை ஓட விட்டு அதிமுக வெற்றியை உறுதி செஞ்சிருக்காங்க அதிமுக நிர்வாகிகள். வேளச்சேரி, மயிலாப்பூர் 2 தொகுதியிலையும் அதிமுக வெற்றி உறுதின்னு அதிமுக மாவட்ட செயலாளர் வேளச்சேரி அசோக், அதிமுக நிர்வாகிகள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் உறுதியா அடிச்சு சொல்லியிருக்காங்க. உங்க எம்பி ரொம்ப அழகா இருக்காங்கன்னு உதயநிதி காமெடி பண்ணியும் ஸ்டாலின் கொடுத்த பொய் வாக்குறுதியாலையும் தென்சென்னை எம்பியா தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஜெயிச்சாங்க. வேளச்சேரி ஹசன் காங்கிரஸ், மயிலாப்பூர் வேலு திமுக, அவங்களும் திமுக மற்றும் கூட்டணி எம்எல்ஏக்கள் தான். சென்னை மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ் அவங்களும் திமுக தான். ஆனா தென்சென்னையில எந்த திட்டமும் செய்யல. வேளச்சேரி மயிலாப்பூர் தொகுதியில திமுக விளம்பரமும் போட்டோ ஷூட்டும் நடக்குதே தவிர மக்களுக்கான திட்டம் எதுவும் இல்ல. குடிநீர் பிரச்சனையை கூட தீர்த்து வைக்கல. போக்குவரத்து நெரிசல், வெள்ள பாதிப்பு, கழிவுநீர் வடிகால் எதையும் தீர்க்காத திமுக அரசோட அவலத்தை அதிமுக மாவட்ட செயலாளர் அசோக் தலைமையில மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy அவங்களோட ஆணையின்படி தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் 41வது வார நிகழ்ச்சியா மாபெரும் திண்ணை பிரச்சாரம் நடந்துச்சு. திருவான்மியூர்ல அதிமுக மாவட்ட செயலாளர் வேளச்சேரி MK Ashok தலைமையில மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் வேளச்சேரி சி முருகன் முன்னிலையில திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றுச்சு. பிரச்சாரத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்டவைகள் குறித்து கேள்வி எழுப்பும் வகையில கட்சியினர் பதாகைகளை கைகளில் ஏந்தி சென்றாங்க. பொதுமக்களிடம் திமுக அரசின் அவலங்களையும் 10 ஆண்டு காலத்துல அதிமுக செய்த சாதனைகளையும் எடுத்து கூறி திண்ணை பிரச்சாரம் செஞ்சாங்க. பிரச்சாரத்தின் நடுவே பேசிய அதிமுக மாவட்ட செயலாளர் வேளச்சேரி MK Ashok, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப தமிழக மக்கள் தயாரா இருக்காங்க. எடப்பாடியாரோட ஆட்சியை மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள்னு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. 2026 எடப்பாடியாரோட ஆட்சி அமைவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அதிமுக தொண்டர்கள் அனைவருமே எடப்பாடியாரோட ஆட்சி அமையும் வர ஓயாம உழைப்போம்னு தெரிவிச்சிருக்காங்க.
அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தமிழக மக்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் 2026 அண்ணன் எழுச்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியினுடைய அரசு அமைவதை யாராலும் எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. எந்த கொம்பனாலும் இந்த அரசு அமைவதை யாராலும் இருக்க முடியாது. அந்த நாள் நாங்கள் எங்களுடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் அனைத்து கழக தொண்டர்களும் அனைத்து நிர்வாகிகளும் நாங்கள் அண்ணன் அவர்களை தமிழகத்தின் முதல்வராக அமரும் வரை ஓயாமல் உழைப்போம் என்பதை கூறி வாய்ப்பளிக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களை எல்லாம் சந்திக்கிறீங்க, துண்டு பிரச்சாரம் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான கோரிக்கைகள் உங்கள்கிட்ட வைக்கிறாங்க? என்ன திமுக அரசு மீது என்ன மாதிரி வைக்கிறாங்க. அந்த மாதிரி.
நிறைய வந்து இந்த திமுக அரசின் மீது மக்கள் வைக்கின்ற இது வந்து பாலியல் வன்கொடுமை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு.
இந்த திண்ணை பிரச்சாரத்துல அதிமுக பகுதி செயலாளர்கள் எம் கணேசன், அடையாறு கண்ணன், சிவசுப்பிரமணியன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் ஏராளமான தொண்டர்களும் கலந்துகிட்டாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.